ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னா புழு கடிக்க தான் மருந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபஸ்ட்டு மருந்து. நம்மளுக்கு தேவை வெத்தலை, பூண்டு, மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள் தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வெள்ளைப்பூடை போட்டுக்கிட்டேன். நீங்கள் பச்சையாகவும் கூட சாப்பிட்லாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி நான் கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுத்திருக்கேன். சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி எடுத்து கொடுத்தா போதும். பாருங்கள், வெத்தலையில் வெள்ளைப்பூடை வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் உரிச்சு வச்சுருக்கேன், 4-5 பூடு, பெருங்காய பொடி, 2 இலையை வச்சுக்கோங்க. பெருசாக பெரியவங்களுக்குன்னா 2 இலை. வெள்ளைப்பூடு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க சின்ன பிள்ளைகளுக்குன்னா. இது கூட நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் ஏதாவது வெல்லமாவது கல்கண்டாவதும் வச்சு கொடுத்துடணும் சின்ன பிள்ளைகளுக்கு, இனிப்பாக இருக்கும். இல்லைன்னா வெள்ளைப்பூடு காரமாக இருக்கும்ல, அதை இப்படி மடித்து நம்ம சாப்பிட்டா புழுவெல்லாம் போயிடும். நான் அடுத்த ரெமடி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பாருங்கள், இது சாப்பிட்டா உங்களுக்கு காலையில் புழுவெல்லாம் விழுந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்படி இந்த வெத்தலையில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்ருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.